நினைத்தாலே நெஞ்சம் பதற வைப்பது கபர். ஏதோ எனக்கு உயிர் இருக்கிறது என்பதற்காக என்னை சுற்றி ஒரு கூட்டம் வட்டமடித்துக் கொண்டிருக்கிறது. எனக்கு உயிர் இருக்கிறது என்பதற்காக சொந்த பந்தங்கள், நண்பர்கள், நலம் விரும்பிகள் என்று என்னை சுற்றி ஒரு கூட்டம் இருந்து கொண்டிருக்கிறது. எப்போது இந்த உயிர் என்னை விட்டு பிடுங்கப்பட்டு விடுமோ, சடலமாகி விடுவேனோ, அப்போது இந்த சொந்தங்களுக்கும் வேலை இல்லை, பந்தங்களுக்கும் வேலை இல்லை. செல்லக்கூடிய நான் கபருடைய வாழ்க்கை, அந்த வாழ்க்கையில் நான் நினைத்து பார்க்க முடியாத திகிலும் இருக்கிறது, நினைத்து பார்க்க முடியாத அழகியலும் இருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நான் பாவியாக இருக்கின்ற பட்சத்தில் சுதந்திரமாக மூச்சு விடக்கூடிய நான் கபரில் சுதந்திர மூச்சை என்னால் விட முடியாது. தனிமை என்ற சிறையில் வாடக்கூடிய நான், சுற்றியும் பயங்கரங்களும் திகில்களும் நிறைந்திருக்கக்கூடிய அந்த உலகத்தில், நெருப்பு ஜுவாலைகளும் கடுமையான மலக்குமார்களும் நிறைந்திருக்கக்கூடிய அந்த கபருடைய உலகத்தில் எப்படி நான் தப்பிப்பேன்? இதுதான் எல்லாருடைய கவலையும். கண்ணை மூடினால் கபருடைய ஞாபகம். சில நேரத்தில் யோசிக்கும் போது என்ன வாழ்க்கை இது, கபருடைய வாழ்க்கையில் நான் எப்படி ஜெயிக்கப் போகிறேன் என்ற ஆதங்கம் எல்லாருடைய மனதிலும் ஆணி அடித்துக் கொண்டிருக்கிறது. சகோதரர்களே, இந்த நிலை மாற ரெண்டே ரெண்டு விஷயங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்கள் கைவசம் தந்திருக்கிறான். அது பெரும் கேடயங்களாக உங்களை கபருடைய வேதனையிலிருந்து பாதுகாக்கிறது. ஒன்று, நிதானமாக நீங்க தொழுவது. ருக்கு சுஜூதுல ரொம்ப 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 பேணுதலை காட்டுறது. அது ஃபர்துடைய தொழுகையோ சுன்னத்துடைய தொழுகையோ எந்த தொழுகையோ நீங்கள் காட்டக்கூடிய நிதானம் கபருடைய வேதனையை தடுத்து நிறுத்துகிறது என்று சொல்லப்படுகிறது. அடுத்து சொன்னாங்க சூரத்துல் முல்க். தினசரி நீங்க வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டிய ரொட்டீனான அமல்கள்ல மிக முக்கியமான ஒன்று சூரத்துல் முல்கை நீங்கள் தினசரி ஓதி வருவது. அதுவும் இரவு நேரத்தில் மகரிபுக்கு பிறகு ஓதுவது சிறந்தது. இந்த ரெண்டும் கபருடைய வேதனையிலிருந்து பெரிய அளவுக்கு மனிதனை பாதுகாக்கும். சகோதரர்களே, ஒரு மோமின் அவன் பயங்கரங்களை சந்திக்கின்ற நேரத்தில் அந்த பயங்கரங்களை தடுத்து நிறுத்தக்கூடிய கேடயங்களாக அவைகள் மாறிவிடுகின்றன. இந்த ரெண்டும் உங்களை தாய் போல பாதுகாக்கின்றன. நிதான தொழுகையும் சூரத்துல் முல்கும் உங்களை காலாகாலமும் பாதுகாத்து கியாமத்திலே உங்களை சொர்க்கத்தில் சேர்க்கின்ற வரைக்கும் அவைகள் உங்களுக்கு பாதுகாப்பு அரண்களாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றன என்பது ஹதீசுகளுடைய தாத்பரியமாக இருந்து கொண்டிருக்கிறது. விட்டுவிடாதீர்கள். உங்களால் முடியாதது ஒன்றுமல்ல. எத்தனையோ நீங்கள் மரணமிடுகிறீர்கள், மரணமிட முடியவில்லையா? தினசரி தபாரக்கல்லதி சூராவை, சூரத்துல் முல்கை பார்த்து பார்த்து ஓதுங்கள். அல்லாவிடத்தில் திரும்ப திரும்ப துவா செய்யுங்கள். கபருடைய நிலைகளை நினைத்து அல்லாவிடத்தில் அழுது மன்றாடுங்கள். அந்த இரக்கமுள்ளவன் உங்களையும் என்னையும் ரட்சிக்க கூடும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த கபருடைய அதாபை தடுத்து நிறுத்தக்கூடிய ஆகப்பெரிய காரியம் சிறுநீர் சுத்தம். சிறுநீர் ஆணோ பெண்ணோ நீங்க கழிக்கின்ற நேரத்தில் ரொம்ப பேணுதல் தேவை. சிறுநீருடைய அந்த ஒழுக்கங்கள் என்று உங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது அல்லவா, அந்த ஒழுக்கங்கள்ல ஒரு விழுக்காடு கூட குறைவில்லாம நீங்க பார்த்துக் கொள்ளுங்க. ஒரு பெர்சன்டேஜ் கூட நீங்க குறைஞ்சிடக்கூடாது. அழகான முறையில இடது கால முன் வச்சு செல்லுங்க. அழகான முறையில தர்த்தீபாக தலையை மறைத்து உட்காருங்கள். சிறுநீர் துளிகள் உங்கள் மேல் பட்டுவிடாமல் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். சிறுநீர் கழித்த உடனே, மலஜலம் கழித்த உடனே சுத்தம் செய்வதில் ரொம்ப பேணுதலை கடைபிடியுங்கள். ரொம்ப பேணுதலை கடைபிடியுங்கள். மேலே ட்ரெஸ்ஸில் எதுவும் படாத அளவுக்கு நீங்க பாதுகாக்கிறதுக்கு அவருடைய வேதனையை தடுத்து நிறுத்தும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இந்த காணொலியை கண்ட நல்லுள்ளங்கள் உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் எல்லா வகையான நலவுகளையும் சகல சௌபாக்கியங்களையும் தந்து, இந்த பேச்சு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எல்லாவற்றையும் விட மேலாக நமக்காக துஆ செய்யுங்கள். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.